ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். மிகுந்த சந்தோஷம். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று வசனத்தின்படியாக இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட சொல்லப்படுகிற ஒரு உண்மை, நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை. இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கோட்டையாய் துருகமாய் அவர் நமக்கு அரணாய் இருக்க விரும்புகிறார். எனவே அந்த கர்த்தரை உண்மையாய் பிடித்து கொண்டு அவரே நமக்கு எல்லா விதத்திலே பாதுகாப்பாய் சேஃபாய் இருக்க விரும்புகிறார். எனவே அந்த கர்த்தரை உண்மையாய் பிடித்து கொள்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். அது மாத்திரல்ல, அந்த வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருக்கு பயந்த மனுஷன் அந்த கோட்டைக்குள்ளாக போய் பாதுகாப்பை கண்டடைவான், சுகத்தை பெற்றுக்கொள்ளுவான், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவான். கர்த்தரை சார்ந்திருப்போம். God bless you. Thank you.